Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லார்கிட்டையும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ரேஷன் கார்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ மாதம் மாதம் நம்ம எல்லாரும் வந்து ரேஷன் கடையில் போயிட்டு ரேஷன் பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த பொருட்கள்லாம் தரமாக இருக்கிற பட்சத்தில் வந்து நம்ம பொருளை வந்து மாதம் மாதம் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஸோ ரேஷன் கடையை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அரிசி, கோதுமை, பருப்பு, பாமாயில், சீனி அப்படின்ட்டு நிறைய பொருள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட ரேஷன் கடையில் வந்து அடிக்கடி எழுதுற பெரும்பாலான பிரச்சனையாக என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா, நிறைய பேரோட ஃபிங்கர் பிரிண்ட் பதிவாகலை அப்படிங்கிறது தாங்க. ஸோ அதுக்கு தீர்வு காண்ற விதமாட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடையில வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றம் வரப்போறதாட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தின முக்கிய தகவலை தான் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பயோமெட்ரிக் முறை வந்து அடிக்கடி வந்து செயலிழந்து இருக்கிறதுனால பொருட்களை வந்து மக்களுக்கு விநியோகிக்கிறது வந்து ரொம்பவே தாமதமா இருக்கு அப்படிங்கிற காரணத்திற்காக அவங்க வந்து கருவழி பதிவு முறையை வந்து கொண்டு வந்து அது மூலமாட்டு ரேஷன் கடையில அவங்களுக்கான பொருளை கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே நிம்மதியான தகவலா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்படியும் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள 36,000 ரேஷன் கடையில வந்து கருவிழி பதிவு மூலமாட்டு பொருட்கள் கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இருந்தாலும் ரேஷன் கடையில வந்து கருவிழி சரிபார்ப்பு கருவி கூடவே வந்து அதுக்கான ரசீது வழங்குற பிரிண்டரை வந்து வைக்கிற பணிகளை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க ஆரம்பிக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில ரேஷன் கடையில வந்து நிறைய முறைகேடுகள் நடக்கு. அதாவது அரிசி கடத்துதல், கோதுமை கடத்துதல், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய நடந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ அந்த முறைகேடை தடுக்கிறதுக்காகவும் நம்ம அரசு வந்து நிறைய யுக்திகளை வந்து எடுத்துக்கிறதாட்டம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக ரேஷன் கடையில் வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்கு வந்து POS, அதாவது பாயிண்ட் ஆஃப் சேலுங்கிற விற்பனை முறையை தான் வந்து கையாளுறதுக்கான கருவிகளை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலமாட்டு குடும்பத்தில் உள்ள நபர்களில் வந்து யாராவது ஒருத்தரோட ஃபிங்கர் பிரிண்டை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து பொருட்களை வந்து விநியோகிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கருவி மூலமாட்டு சம்மந்தப்பட்ட கார்டுதாரரோட கைரேகை வந்து பதிவு செய்யப்பட்டு அவங்களோட அத்தியாவசிய உணவுப் பொருள் வந்து கொடுக்கப்பட்ட உடனே அந்த கருவியில வந்து அது ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது அவங்க என்னென்ன பொருள் வாங்கினாங்களோ அந்த பொருளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட ரேஷன் கார்டுதாரருக்கு வந்து மெசேஜ் மூலமாட்டு அவங்க ஃபோனுக்கு வந்து அவங்க அனுப்பி வச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ சம்மந்தப்பட்ட கார்டுதாரரும் தான் என்ன பொருளை வாங்கியிருக்கோம் அந்த தகவலை வந்து அந்த ஃபோனில் உள்ள SMS மூலமாட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ கைரேகை மூலமாட்டு பொருட்கள் கொடுக்கும்போது ரேஷன் கார்டுதாரர்கள் வந்து கேட்குற பொருளை மட்டும்தான் வந்து அவங்க பில் போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நிறைய ரேஷன் கடையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அது சம்மந்தப்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா இன்னும் கொஞ்சம் பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கட்டாயப்படுத்துறதாட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து மக்கள் மத்தியில வந்து பரவலான கருத்தை தாங்க இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, மக்கள் வாங்காத பொருளையும் சேர்த்து பில் போட்டு வந்த பொருளையும் கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்றதாட்டு மக்கள் மத்தியில இருந்து சொல்லிட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான முறைகேடு வந்து வராம இருக்கிறதுக்காக தான் அவங்க புதுசாட்டு இந்த ரசீது மெத்தட் வந்து கொண்டு வர போறதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் துறை ரீதியாட்டு நிறைய எம்ப்ளாயிஸ்க்கு வந்து வார்னிங்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்காத பொருட்களை வந்து வாங்கினதாட்டு பில் போட்டு கண்டிப்பா அவங்கள வாங்க வைக்கணும். அதுவும் இல்லாம சில பேர் வந்து வாங்காம வெறும் காசு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. அந்த பொருளெல்லாம் வந்து அவங்க வெளிச்சந்தையில வித்து சுயமாட்டு நிறைய லாபம் பார்க்கறதாட்டும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான தகவல் வந்து மறுபடியும் அவங்க மேல இருந்துச்சுன்னா, அதாவது ஊழியர்கள் மேல வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போறதாட்டும் உயர் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் கூடிய சீக்கிரம் ரேஷன் கடையில வந்து கைரேகை பதிவு கருவி கூட பிரிண்டர் வசதியோட கூடிய விற்பனை முனைய கருவியும் அவங்க வைக்க போறதாட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலியமாட்டு அவங்க வந்து ரசீதை பார்த்து வாங்கி அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா 2750 கடையில வந்து இந்த புதிய கருவி வந்து வைக்க போறதாட்டம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ 2024வது வருஷம் ஜூன் மாசத்துக்குள்ள மீதி இருக்கிற 33,000 கடைகள்லையுமே வந்து அந்த கருவி வைக்கிற பணியை வந்து முடிக்கிறதுக்கு வந்து டெண்டரை வந்து தனியார் ஒப்பந்த நிறுவனத்திட வந்து அவங்க கொடுத்துருக்கிறதாட்டும் அந்த தகவலை வெளியாயிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த கருவி கூடவே வந்து அவங்க கருவிழி பதிவு முறையும் அமல்படுத்த போறதாட்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.